தாயே, நானும் உன்னுடைய மகன் மாட்டேன் அம்மா.
இந்த அகிலத்திலே இருக்கின்ற அனைத்து குழந்தைகளும் என்னுடைய பிள்ளைகள் தான்.
அம்மா, எனக்கு ஒரு 3 வரம் கொடுத்துட்டேன் அம்மா. பயமுட்டாயா தாயே?
மகனே, உனக்கு 3 வரங்கள் வேண்டுமா?
ஆமா தாயே,
சரி, நீ கேட்கக்கூடிய 3 வரங்கள் என்ன இப்பொழுதே நான் தருகின்றேன்.
அது போதும் அம்மா. நான் குழந்தை குட்டிக்காரன் அம்மா, வேற ஒண்ணும் கிடையாது அம்மா.
சரி,
கேக்கட்டா அம்மா?
முதல் வரத்தை கேள், இப்பொழுதே தருகின்றேனடா.
அம்மா, முதல் வரம் என்னன்னா, எந்த கிராமத்துக்கு நாடகத்துக்கு போனாலும் இந்த கோழிக்கறியை போட்டுறாங்க. நாங்க அடிக்க எனக்கு சூத்தை கலப்பி விட்டுருச்சு.
என்னது?
சூடு அம்மா எனக்கு.
சரி, அதனாலே
எங்க போனாலும் ஆட்டுக்கறியா போட சொல்லி எனக்கு கொடுத்தா அந்த வரம் கொடுமா.
அடே ஊரு ஊராக சென்று உண்பதுதான் உனக்கு வேலையா?
நாடகத்துக்கு போகும்போது சாப்பிட்றேன் அம்மா, இந்த கோழி சும்மா கோழிக்கறியை போடுறாங்க, எனக்கு ஒன்றும் செட் ஆகலை அம்மா.
சரி
ஆட்டுக்கறியா இருந்தா ஒரு 4-5 தட்டி எடுத்து வாயில போட்டுப்பேம்மா.
சரி, முதல் வரங்கள் கேட்டு விட்டாய். இரண்டாவது வரம் என்ன?
இரண்டாவது வரம் என்னன்னா, எந்த கிராமத்துக்கு நாடகத்துக்கு நாங்கள் போனாலும் இந்த ஒயின் ஷாப்பு ஃபர்ஸ்ட் இருக்கணுமா. ஏன்னா அதை வாயில ஊத்துனாதாம்மா கை காலெல்லாம் வந்து ஸ்டெப்பா நிக்குது எனக்கு.
ஓ
இல்லைன்னா அப்படியே ஆடி போகுது அம்மா, நரம்பெல்லாம் வேலை செய்ய மாட்டேது அம்மா.
சரி, இரண்டாவது வரம் முடிந்தது. மூன்றாவது வரம் என்ன?
மூன்றாவது வரணும்னா நாங்கள் லாங்கில் தான் நாடகத்துக்கு போறோம், கிட்ட ஏன் கிடைக்க மாட்டேதுமா.
சரி,
லாங்கில் போகும்போது என்ன பண்ணுவாங்க, சில நேரத்தில் வண்டி இட்டுன்னு போவோம் வேனு. அதனால வேனை விட்டு பஸ்ஸுக்கு போகும்போது நாங்கள் துட்டு பண்ண குழந்தை கூட்டிக்கார அம்மா, நான் சம்பாதிக்க கொஞ்ச நேரம் சம்பாதிக்கிறேன். பஸ்ஸில் உட்காந்து போகும்போது கண்டக்டர் எல்லாருக்கும் எங்கள் ஆளுங்களுக்கு டிக்கெட் எடுத்துக்கிட்டோம். எனக்கு டிக்கெட் எடுத்து வரும்போது என் கிட்ட வரும்போது அவருக்கு பார்வை கொஞ்சம் கம்மியா போடணும்.
நீ கேட்டிருக்கக்கூடிய 3 வரங்கள் இதுதானே.
அம்மா சொல்லியம்மா,
மகனே, நீ என்னுடைய பிள்ளைதானே,
ஐயோ சத்தியமா தான் தோணு பாபால தங்கச்சி நாயை கட்டிட்டு வா,
அதிலே மறுப்பு என்பது எதுவுமே கிடையாது.
எதுவும் கிடையாதும்மா.
அப்படியானால் நீ கேட்டிருக்கக்கூடிய 3 வரங்களை நான் தருகின்றேன் உனக்கு.
போது அம்மா, வரேன் அம்மா, வரேன் அம்மா.
மகனே நில்,
திருப்பி எதுக்குமா கூப்பிடுற
எனக்காக நீ ஒன்று தருவாயா?
அம்மா? நான் ஏழைப்பட்டவன், நான் என்னம்மா உனக்கு கொடுக்க போறேன்? என்னால ஒண்ணும் பண்ண முடியாது அம்மா.
உன்னால் கேட்டு தரக்கூடிய ஒன்றை தான் நான் கேட்பேன்,
கேட்டா அம்மா, நீ கேட்டு நான் இல்லைன்னு சொல்ல முடியும்.
தருவாயா?
தாராளமாம்மா, என்னால முடிஞ்ச கொடுக்க முடிஞ்சா கொடுத்துட்றேன் அம்மா.
அப்படியானால் இந்த பொன்னி நாடக குழுவிலே பப்புன் வேடம் ஆடக்கூடிய அந்த ஏழுமலை தலையை எனக்கு பலி கொடுத்தாய் ஆனால் இப்பொழுதே நான் தருகின்றேன்.
அம்மா ஐயோ அம்மா ஐயோ,
ஏன்னா ஏன் ஏன் பயப்படுறா?
நம்ம கவனம் பண்ணி வேற
அது என்ன தொண்டை மட்டும் கொஞ்சம் கடிக்கும் போது உயிர் போக போகுது, பயப்படாது. அது
பாருப்பா, தொண்டி மட்டும் கடிக்க போதும். ஒரு ஆளு போதுமா என் கூட முட்டு கெடுக்கிறீங்கன்னா கம்முனுக்கிறானம்மா. நான் என் உயிர் போதும் என்ன தெரியுமா?
போனா போய் போது, அது இடிச்சுட்டா போதும்.
அதே வச்சா, நீ கேட்ட வரத்தை நான் கொடுத்து விட்டேன், புறப்படுகின்றேன்.
தாயே தாயே நில்லுங்க.
அடியே எனக்கு ஒரு சின்ன விண்ணப்பம் தாயே, ஒரே ஒரு விண்ணப்பம்.
என்ன அப்படி என்ன என்னிடத்திலே விண்ணப்பம்?
தங்கள் கரத்திலே இருக்கின்ற சூழ் ஆயுதம் அது எனக்கு வேண்டும்.
என்ன இப்பேற்பட்ட திரிசூலாயுதம் கேவலம் ஒரு அற்பனுடைய இடத்தில் இருப்பதா? அடே, இந்த திரிசூலாயுதத்தின் மகத்துவம் என்ன தெரியுமா? ஆணவம், கண்மம், மாயை என்று மூன்று தீய குணங்களை அழித்து ஒழிக்கக்கூடிய இந்த திரிசூலாயுதம் உன்னுடைய கரத்தில் இருப்பதா? அடே, இப்பொழுதே உன்னுடைய குடலை உருகி விடுவேன், பார்க்கின்றாயா?
ஹரி
தாயே, எதற்காக கோபப்படுகின்றீர்கள்? நான் யார்?
என்னுடைய பிள்ளை.
உன்னுடைய பிள்ளை தானே.
ஆமா.
தாயிடம் இருந்தால் என்ன, பிள்ளையிடம் இருந்தால் என்ன?
சபாஷ்! தாய் தாய் என்று தாயின் பாசத்தினால் என்னை கட்டிவிடுகின்றான் என்னுடைய பாலகன். சரி, இந்த தாயின் கரத்தில் இருந்தால் என்ன, என்னுடைய பிள்ளையின் கரத்தில் இருந்தால் என்ன? என்னுடைய பிள்ளை நிச்சயமாக நல்லதற்காக மட்டும்தான் பாடுபடுவான். மகனே, இப்பேற்பட்ட திரிசூலாயுதம் உன்னுடைய கரத்தில் வேண்டுமா?
தாயே, ஆம் தாயே, கொடுங்கள் கொடுங்கள்.
பிடி, நான் தருகின்றேன். பிடி, பிடி.
பார்த்தாயா?
ஆமா, கட்டு ஓட்டு வந்துச்சு பாரு, அம்மா கூட்டு
எட்டு போய் வை, தேவைப்படும்.
இதான் எனக்கு தேவையே.
எதுக்கு?
ஏன்னா என் பையன் ஹோட்டல்ல வேலை செய்யறான்.
எந்த ஹோட்டல்ல?
அதான் ஹோட்டலுக்கு வேலை செய்யறான். அந்த பரோட்டாவை திருப்பி போட முடியல, திருப்பி அது போடுவோம், அது திருப்பி அது போட்டுக்கலாம்,
இந்த வீடியோ போயிருக்கிறா?
அந்த குத்தி விட்டு போற பத்தியா?
ஓ
அதான் நெருப்பு கிட்ட சின்ன கரண்டியா இருக்கும், நெருப்பு போடும்.
வீடியோ போயிருக்குதா?
இது கொஞ்சம் தூரத்துல திருப்பிக்கலாம்.
அப்படியே திருப்பி திருப்பி போடலாம்.
அப்படி திருப்பலாம். விடு, இப்படி திருப்பி
எங்க நீ வேற
பத்திரமாக வை. தாயே,
நீ கேட்டதை கொடுத்து விட்டேன், நான் புறப்படு.
தாயே, தாயே, இல்லுமா?
மகனே,
ஏன் இந்த அவசரம்? அமர்மா, அமர்மா தாயே.
என்னுடைய மகனுக்கு என்ன ஒரு பரிவு இருக்கின்றது.
அமருங்கள், அமருங்கள் தாயே,
என்னுடைய மகன் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும். நீதானடா என்னுடைய மகன்.
அமருங்கள் தாயே.
ஏய்
தாயே, இன்னும் ஒரே ஒரு விண்ணப்பம், ஒரே ஒரு விண்ணப்பம்.
போய்
இன்னும் ஒரே ஒரு விண்ணப்பமா? சரி, என்ன கேள்.
நவரத்தினங்களால் இழைக்கப்பட்டு தங்கள் சிரசிலே இருக்கின்ற மணி மகுட்டம் இந்த குழந்தைக்கு அருள வேண்டும்.
என்ன இப்பேற்பட்ட மணிமகுடம் உனக்கு வேண்டுமா? இல்லை வனத்திலே ஆடி கழித்தவள் திக்கட்டும் புகழ் ஓங்கி படைத்தவள். தில்லை வனத்திலே ஆடி கழித்தவள் திக்கட்டும் புகழ் ஓங்கி படைத்தவள். சொல்லி தானேக்கு சுற்றித் திரிந்தவள் சுட்ட பிணங்களை வாரி ருசிப்பவள். உலகிய அழகிய கோவலுக்கு தானே வந்து தப்பித்தது நானே.
தாயே, இப்பேற்பட்ட மணிமகுடம் யாருக்கு சொந்தமானது தெரியுமாடா?
யாருக்கு தாயே?
தெய்வங்களுக்கு மட்டுமே, இந்த உலகத்தை காக்கக்கூடியவர்களுக்கு மட்டுமே உரிதான இந்த மணிமகுடம் கேவலம் உன்னுடைய சிரசில் இருப்பதா? அடித்தேன் ஆனால் உன்னுடைய சிரசு இரு துண்டுகளாக பிளந்து விடும்.
தாயே, ஏன் இத்தனை கோபம்? நீங்கள் யார்?
உன்னுடைய தாய்,
தாய், நான் யார்?
என்னுடைய பிள்ளை.
உன்னுடைய சிரசில் இருந்தால் என்ன, என்னுடைய சிரசில் இருந்தால் என்ன தாயே?
பயப்பட்டு நிக்க முடியல, உக்கார முடியல, என்ன பெரிய தாலி.
தாயே,
உலகத்திற்கே தாயாக இருக்கக்கூடியவன் நான். என்னுடைய பிள்ளை இவன். என்னுடைய சிரசில் இருந்தால் என்ன இந்த மணிமகுடம்? இவனுடைய சிரசில் இருந்தால் என்ன? தவறு ஒன்றுமே கிடையாது. டேய் மகனே, இப்பொழுதே தருகின்றேன் இந்த மணிமகுடம்.
தாயே,
பிடி, இது உனக்கு தருகின்றேன், பிடி.
எப்படிறாகுது
ஆத்தாங்க அம்மா, வாமுனி செம்முனி மறிக்கிற போறாங்க.
தாயே? இன்னும் ஒரே ஒரு விண்ணப்பம்.
பக்தா, இதற்கு மேலும் என்னிடத்திலே என்ன வேண்டும் உனக்கு கேள், அதையும் தருகின்றேன்.
தாயின் கழுத்திலே இருக்கின்றதே இந்த மலர் மாலை, இது குழந்தை கொடுத்துருமா?
எதுவும் உனக்கு வேண்டுமா?
இன்னும் விட மாட்டான் பொழுதுமா இவன்.
அடே, வருடாம் தோறும் என்னுடைய கிராம மக்கள் என்னை அழகு பார்க்க வேண்டும் என்று வருடாம் தோறும் கூழ்பானங்கள் வார்த்து என்னை அழகு பார்க்க வேண்டும் என்று கொடுத்திருக்கக்கூடிய இந்த அங்க மாலை உனக்கு வேண்டுமா?
சைலண்ட் சைலண்ட்.
சரி, இதையும் கொடுத்தால் என்ன தவறு இருக்கின்றது? இவனும் என்னுடைய குழந்தை தானே, அதையும் கொடுக்கின்றேன், பிடி.
மாலை வாங்கடா, வாங்கடா மாலைய. போடு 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 போடு. ஏய்
நாகூர் கடை மாறிக்கிறான், நிக்க வச்சு ஒரே வெட்டி வெட்டி பண்ணலாம் அவனை.
ஏய், என்னடா இது போலாம்?
இல்ல நீ தானே போடு போடு, எங்க போடு எனக்கு தெரியும்.
மாலை எங்க போனா?
அந்த மாதிரி கழுத்துல போட்டுருந்தாங்க, நீ கழுத்துல போடுறான்னு சொன்ன, போடுற போற நான் போட்டு விடுறேன்.
எட்ரா கம்நாட்டி, எடே எப்ப உள்ளவை.
அம்மா அந்த பவுடரை போடுறான் போடுறான், காலையில இருந்து போட்டுங்கிறான் கொட்டா உள்ள. ஏம்மா அவன் வர்றான், எல்லாம் சனாரிடுறான். ஏம்மா கோழி கறினா கொஞ்சம் வச்சாங்கன்னா அவன் மூஞ்சி மோட்டு வேலைக்கு பூட்டி. அம்மா அவனுக்கு அப்படியே கரண்ட் வாரி வச்சாங்கன்னா அவன் ஏத்துக்க மாட்டான். கிணத்துல வாரி வச்சா சனாரிடுறான். சனியாரி சனியாட்டி வந்து பத்துங்கிறான் பொழுது எனக்கு தெரியாது. ஏம்மா நானு பனை மரம் வெட்டி போட்டுக்கிற பனை மரம் பொழுது நெஞ்சு காலை வெட்டு மாதிரி வாரி அடிச்சுதுமா என்ன.
எந்த கடையில் தான் அடிச்சு வாங்கி தின்றானோ அவன் பெத்து போடுறான், நம்ம சாப்பிட்டா பேதி ஆகுது. அம்மா
ஏய், நல்ல எண்ணெய் இருக்கணும். நல்ல எண்ணெய் இருந்தா எதை சாப்பிட்டாலும் ஒண்ணாவது தெரிஞ்சுக்கோ.
டேய் பாலகா, நீ கேட்டதை அனைத்தையும் கொடுத்து விட்டேன்.
தாயே தாயே,
இதற்கு மேலும் என்னிடத்திலே ஒன்றுமே கிடையாது. நான் புறப்படுகின்றேன்.
இருமா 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 இருங்கள் தாயே. இன்னும் ஒன்று குறையாக இருக்கின்றது. இந்த வேப்பிள்ளை ஆடை அதுவும் எனக்கு வேண்டும்.
அடே, இப்பேற்பட்ட வேம்பு ஆடை உனக்கு வேண்டுமா?
ஆம் தாயே,
சுடலையே சுற்றி திரிகின்ற என்னுடைய உடலை குளிர்விக்கக்கூடிய இப்பேற்பட்ட வேம்பு ஆடை, என்னுடைய மனதையும் உடலையும் சந்தோஷப்படுத்துகின்ற இப்பேற்பட்ட ஆடை உனக்கு வேண்டுமா?
எனக்கு வேணுமா?
சரி, கேட்பது என்னுடைய பிள்ளை, என்னுடைய மகன், என்னுடைய பாலகன் தானே கேட்கின்றான்.
உன்னுடைய பிள்ளைமா?
இவனுக்கு கொடுத்தால் தவறு ஒன்றுமே கிடையாது. அதே இறுதியாக நான் கொடுக்கின்றேன்.
குடுமா குடுமா குடுமா.
பிடி.
வாங்கடா. சுத்து சுத்து. என் மானத்தை வாங்குறதுக்கே வரையா?
நீ தான் சுத்தி சுத்தி சுத்திங்கிற.
என்னுடைய இடுப்புல சுத்துற.
நீ ஒண்ணு ஒண்ணு அவனை விலகிட்டு சொல்ல.
சீக்கிரம். ஏண்டா என்னடா இவ்வளவு லூஸ் ஆகுது? அவ கட்டினா கரெக்டா இருந்தது.
உனக்கு கட்டினா அப்படியே டைட்டா இருக்குது. அதனால லூஸ் ஆகுது. உனக்கு கட்டினா டைட்டா இருக்குதா? கொஞ்சம் போல கோழிக்கறியா தின்ற நீ.
கட்டு சீக்கிரம். என்ன பண்ண
அதான்
எங்க போகுது விடு. பாட்டை இப்ப பிடிக்குது.
உங்க அம்மா ஒண்ணு மாதிரி சூப்பர் மானியா, சத்தியமா சொல்றேன். நீ இப்படியா பண்ண ஊர்ல இருக்கிற நாயெல்லாம் உன் பின்னால் தான் இருக்கும். இந்த அம்மாவுக்கு முக லட்சணம் எப்படி இருந்தது கட்டின உடனே? அட பாய் வாங்கிட்டியா?
வாங்கிட்டு
மகனே, கேட்டதை அனைத்தும் கொடுத்து விட்டேன் அல்லவா? அமர வேண்டுமா? மகனே, நீ ஏதாவது எனக்கு தரப்போகின்றாயா?
என்னாச்சு?
நீ கம்மி ஒன்னால அப்படி அது கட்டணும் அது கட்டணும் அது குச்சி விழுகுது.
ஏண்டா
பார்த்தா பருப்பு எடுத்துருவான்.
அதுகிட்ட போய் வச்சுக்காத, கொண்டு போயிடும்.
என்னுடைய மகன் எனக்கு ஏதோ வெகுவாக தரப்போகின்றான். என்ன ஒரு ஆனந்தம் எனக்கு. மகனே, தொடு தொடு, வா வாடா.
குடுக்கலாமா?
போனது போகட்டும் இனியா மனிதா மனிதா
போனது போகட்டும், போனது போகட்டும், இனியாகிலும் நீ புத்தியாய் வாதிடடா.
வந்திடோ என்னை வாழும் செய்யாதே.
போனது போகட்டும், போனது போகட்டும், இனியாகிலும் நீ
அந்நிய மாதரை அகழ்ந்திடும் அதிகாரி ஐயா உம்மை, ஐயா அவையது ஒன்று புண்ணிய எனதைய
ஆ
புண்ணிய எனது போற்றி புகழ்ந்திடவே
போற்றி புகழ்ந்திடவே.
உலகில் பலவா
போனது போகட்டும், இனியாகிலும் நீ புத்தியாய் வாழ்ந்திடடா.
நாராயணா.
ஒரே அம்மா.
அடப்பா, நீ அந்த பக்கம் ஓட்டியா?
ஏய், ஏன் பயப்படுற?
நீயே ஓடும் போது எனக்கு துட்டு அடிக்கணும். அம்மா, எனக்கு பேதி ஆடு உடம்பு அம்மா. வட வட வடன்னு வந்துடு அம்மா.
ஏய், அவளுடைய பிடி நம் கரத்தில் உள்ளது. என் உயிர் எங்குது?
துட்டு கணக்கு
எங்க இருக்குது? என் உயிர் எங்குது?
இந்த பாதகன் வஞ்சகமாக என்னிடத்திலே வரத்தை பெற்று விட்டான். இந்த சக்தியுடைய கலசத்தில் பரிபூரணமாக தன்னுடைய உயிர் இருக்க வேண்டும் என்று இவனுக்கு சத்தியத்தை கொடுத்து விட்டது. மகனே, கொடுத்தது உண்மைதான், உண்மைதான் மகனே, ஒன்றும் நான் செய்ய மாட்டேன்.
கொடுத்துட்டு அப்புறம் ஏன் கொல்ல வர?
மகனே,
அப்புறம் என்ன கொல்ல வர?
அம்மா. நம்மள என்ன எதுக்கு போட்டு அடிச்சுங்கிறது நீ
கொல்ல வரலாமா? அடக்கடை கடை காட்டி அடி ஆணவ காரியே, எவ்வளவு ஆணவம் உனக்கு, எவ்வளவு ஆணவம் இருந்தா என்ன கொல்லுவே நீ?
நாராயணா, கோவிந்தா, தூணிலும் திரும்பிலும் இருந்து இந்த உலகத்தையே காக்கின்றாயே அண்ணா.
என்ன கொல்லுவாங்க?
உன்னுடைய தங்கையை காக்காமல் எங்கு அண்ணா இருக்கின்றாய்? இந்த பாவம், இந்த பாதகன் என்னை அடித்து சித்திரவதை செய்கின்றாரே. இந்த உலகத்திலே ஆயிரம் ஆயிரம் அவதாரங்கள், ஆயிரம் ஆயிரம் கோயில்கள் இந்த உலகத்திலே எனக்கு எதற்காக?
அதேதான்.
இந்த உலகமே தாய் என்று என்னை வணங்குகின்றது. அதெல்லாம் பொய்யா பொய்யா? அண்ணா, அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றார்.
கீதையிலே கண்ணன்
பார்ப்பவர் கண்ணுக்கு தெரிவேன் என்றார்.
பாரதத்தில் மன்னன்
அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றார்.
கீதையிலே கண்ணன்
பார்ப்பவர் கண்ணுக்கு
தெரிவேன் என்றார் பாரதத்தில் மன்னன்.
காற்றடித்தால் அவன் வீடாவான், கடுமழையில் அவன்
குடையாவா.
என்ன பண்ண?
யார் யார் எந்தெந்த வேலை செய்யணுமோ அந்தந்த வேலை செய்யணும். நீ ஏன் ஜாதி அவன்கிட்ட கொடுத்த?
அது அடிக்கலான்னு பாரு.
நுனி வந்து இந்த நுனியில பட்டு பாப்பா அது அப்படியே கலங்கி போச்சம்மா.
டேய் டேய், என்னது பாப்பா கலங்கி போச்சியா?
கல்லுங்கிற பாப்பா அது கலங்கி போச்சுமா.
அதுதான் பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், ஒன்னு வாழ்ந்திருக்க வேண்டும், இல்ல வாழ்ந்தவளை பார்த்து திருந்திருக்கணும்.
சிறையினிலேதான் அவன் பிறந்தான், மலைதனில் ஏறி மனை புகுந்தான்.
சிறையிலேதான் அவன் பிறந்தான், மழையில் ஏறி மனை புகுந்தான்.
சிறையினிலேதான்
அவன் பிறந்தான்,
மலைதனில் ஏறி
மனை புகுந்தான்.
உணவறியாத குழந்தைக்கெல்லாம்,
கண்ணா
உணவறியாத குழந்தைக்கெல்லாம் உறவினனாக அவன் வருவான்.
அவன் வருவான்.
பாவி, மகன் மகன் என்று என்னிடத்திலே வஞ்சகமான வரத்தை பெற்று விட்டாயே.
ஓடு ஓடு ஓடு
எங்கே முடியாதுடா.
ஓடு ஓட சொல்ல, ஓட சொல்ல.
உனக்கு அழுகார நேர்ந்து போச்சு உனக்கு.
யாருக்கா?
அம்மா உன்னை கூப்பிடுற மேல உனக்கு கண்ணுக்கெல்லாம் நட்டுக்கிச்சு, மூக்கெல்லாம் குடிச்சிக்கிச்சு, வாயெல்லாம் திறந்துக்கிச்சு.
எந்தம்மா எந்தம்மா? உம்மாளா?
எங்க அம்மா ஏன் கூப்பிடுறாங்க?
பின்ன எந்தம்மா கூப்பிடா? இப்ப யாருக்கு கண்ணு நடுக்குது?
அவனுதான் வெளியே வர மாதிரி இருக்குது.
சிரிக்கும் போதாம நீ சிரிக்கும் போதே சூப்பர்.
ஓடு.
தெரிவிக்கவில்லை.